அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் என்ன கான்செப்ட் பேசுகிறோம்னா பனி. பனி வந்துட்டு தமிழ்நாட்டில் பல்வேறு இடத்துல பல்வேறு விதமான முறையில் பனி பெய்யுமானா ஒரே மாதிரி தான் பனி பெய்யும். அந்த ஹில்ஸு, அந்த ஒரு சில கடலோர பகுதிகள் மற்றும் கடல் இல்லாத ஹில்ஸுக்கும் இடப்பட்ட பகுதியில் வேறு மாதிரி பனின்னா தாக்கம் வேறு மாதிரி இருக்கும். நம்ம ஆராய்வு ஏற்படுத்துறவர்களுக்கல்ல, சிலர் சொல்வதை கேட்டு அதில் புரிதல் ஏற்பட்டு பேசுபவன். நான் சென்னையில் இருந்ததுனால சொல்கிறேன், கடலோர பகுதியில் சென்னையில் வெயில் அடிக்குது, பனி கம்மியாக பெய்யும் அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. பனி பிரித்து மேயும் சென்னையில். ரொம்ப குளிர் காலத்தில் நாலு மணிக்கெல்லாம் வாயெல்லாம் எனக்கு நடுங்கிருக்குது, வாயெல்லாம் நடுங்கும். வீட்டுக்குள்ள நடுங்குதா அப்படின்னா ட்ராவலிங் ஒரு நாலு மணிக்கு இங்கேருந்து சென்ட்ரல், சென்னையிலேருந்து அதை வந்து கோயம்பேடுலேருந்து சென்னை சென்ட்ரல் போகும்பொழுது அப்படியே வாயெல்லாம் நடுங்கும். வெளியே வரும்போது வாயெல்லாம் நடுங்கு, ரோட்டில் வந்தால் வாய் நடுங்காது. அந்த வண்டியோட போக்குவரத்தோட அந்த வாகன புகைகள், வாகனம் போகிற தன்மைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கிலோமீட்டருக்கு அந்த சில்னஸ் தெரியாது, சூடாக இருக்குது. அது ரொம்ப வாகனம் அதிகமாக இருக்கிற பகுதியில் இது சாத்தியம். சென்னை, கோயம்புத்தூர், இன்னும் வேறு நிறையா சிட்டிகள் இருக்குது நம்மளுக்கு. வேறு ஊருக்கெல்லாம் போனதுனால தெரியாது. ஈரோடு, சேலம், இங்கெல்லாம் வந்து சிட்டிக்குள்ளேயெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் பனி பெய்கிறத அந்த அந்த ரோடு பகுதியில் போடும்போது அந்த ஹீட்டு, அந்த சூடாகப்பட்டது கம்மியாக இருக்குது. அப்புறம் சென்னையில் குளிர் அடிக்காதாம்பாங்க, பிரித்து மேய்ங்க குளிர், நல்லா அனுபவப்பட்டிருக்கிறேன். கோயம்புத்தூரில் கோயம்புத்தூரில் பயங்கரமாக இருக்குது. கோயம்புத்தூர், இந்த திருப்பூர், ஈரோடு சைடெல்லாமே குளிர் வாயெல்லாம் அப்படியே நடுங்கும் பயங்கரமாக எப்பவுமே. அதாவது வந்து அங்கே வந்துட்டு ரொம்ப குளிர்காலத்துக்கு வாய் நடுங்கு, இங்கே வந்து லைட்டாக நீ குளிர் அடிக்கும் போதே வண்டி ஓட்டும் போதே வாய் நடுங்கி தான் தீரும். அதுக்கு என்னென்ன நம்ம உபகரணங்கள் நம்ம யூஸ் பண்ணுறோம், என்னென்ன நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, காதோட்டி. சென்னையில் காதோட்டி இங்கே சேல்ஸ் ஆகுது இல்லையா, சென்னையில் காதோட்டி பயங்கரமாக சேல்ஸ் ஆகுது. ஏன்னா காலையில் சாயங்காலம் நிறைய ஓடும் காதோட்டி. குல்லா எங்கே பயன்படுத்தாங்கன்னா இங்கே இருக்குது கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, ஊட்டி, அந்த கொடை மலைப்பகுதியில் நிறைய பயன்படுத்துவாங்க. சொட்டரு குல்லா எல்லாமே செருப்பு போடாமையே இருக்க மாட்டாங்க ஊட்டியிலலாம். ஊட்டி ஆகட்டும், கோத்தகிரி ஆகட்டும், குன்னூர் ஆகட்டும், மொத்தத்தில் மலை பகுதி, கொடைக்கானல் ஆகட்டும், எல்லா பக்கமே செப்பல் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சில்னஸ்ஸு. அது மலைப்பகுதியாக இருக்கிறனால சில்னஸ். மலை கீழே அடிவாரமாக இருக்கிறது வந்து கோயம்புத்தூர், மெயினாக கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் திருப்பூர், அதுக்கப்புறம் ஈரோடு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் மலையிலேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர், நூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளி வந்துடுது. கோயம்புத்தூர் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே இருக்கலாம் கோயம்புத்தூர் மாவட்டம் மட்டும். மற்றெல்லாம் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது. கோயம்புத்தூர் ரொம்ப சில்னஸாக இருக்கும். ஏன்னா கேரளா பக்கத்தில் வருது, கர்நாடகா பக்கத்தில் வருது.
இன்னும் மலைகள், இந்த சத்தியமங்கலம் மலைகள் எல்லாமே வந்து பக்கத்தில் வர்றதுனால கோயம்புத்தூர் வந்து எப்பவுமே அந்த சில்னஸாகவே இருக்கும். இந்த தொண்டாமுத்தூர் பகுதியெல்லாம் வந்து ஹில்ஸ் ஒட்டியதே, இந்த அதாவது ஹில்ஸ்னால் குன்றுகள், மலைக்குன்றுகள் ஒட்டியே இருக்கனால ரொம்ப சில்லுன்னு வாயெல்லாம் நடுங்கும். இதை விட இந்த தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்று என்னென்னா, இந்த பனி பேஞ்சால் தேங்காய் எண்ணெய் இருக்காதுங்க. தேங்காய் எண்ணெய் வந்து அப்படியே கோல்டு மாதிரி, அதாவது கட்டியாயிரும். கெட்டியாயிருன்னு வச்சுக்கோங்களேன். எங்கே கெட்டியாகுன்னா எல்லா ஊர்லேயுமே கெட்டியாகுமானா மதுரை, திருச்சி, வேளாங்கண்ணி, நா நாமக்கல் நாமக்கல் நாகப்பட்டினம், அங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, நான் போனதில்லை, அதனால் தெரியாது. கோ சென்னையில் வந்து தேங்காய் எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. என்ன குளிர் அடித்தாலும் அப்படியே தான் இருக்குது. ஏன்னா அதனோட சீதோசன நிலை எப்படி என்னங்கிறதெல்லாம் தெரியாது. ஏன்னா தேங்காய் எண்ணெய் நான் கெட்டியாக இருக்காது, நல்லா தான் இருக்குது, தே தேய்க்கலாம். அதே இந்த கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் சைடெல்லாம் வந்துட்டிங்கன்னா பனி இடத்துக்கு தேங்காய் எண்ணெய் நம்மளுக்கு சாத்தியம் இல்லை, கெட்டியாயிரும். தேங்காய் எண்ணெய் கெட்டியாயிரும். கடையில் இருக்கிறதும் கெட்டியாயிருமானா, கடையில் இருக்கிறது கெட்டியாகுமா தெரியல. நம்ம திறந்து திறந்து மூடுறதுனால அந்த காற்று உள்ளே போய் போய் அது கெட்டியாயிருது. கடையில் இருக்கிறது கெட்டியாகாது. இல்லைப்பா, நான் கோயம்புத்தூரில் சூப்பர் மார்க்கெட்டில் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணேன், திருப்பூரில் ஒர்க் பண்ணேன், ஈரோடில் ஒர்க் பண்ணேன், கடையில் இருக்கிற எண்ணெய் அப்படியே தான் இருக்குது, கெட்டியாகிறதில்ல அப்படிம்பாங்க. கடையில் இருக்கிற எண்ணெய் கெட்டியாகாது, நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த எண்ணெய் கெட்டியாயிரும். அது எப்படி கடையில் இருக்கிற எண்ணெய் கெட்டியாகாது, வீட்டுக்கு வாங்கிட்டு வர எண்ணெய் கெட்டியாகுன்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. நம்ம திறந்து திறந்து மூடுறதுனால அந்த காற்று உள்ளே உள்ளே போய் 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 அது வந்து அந்த கெடுறக்குமோ இல்லைன்னா கெ ஐஸ் கட்டி மாதிரி ஆறக்கும் உண்டான விஷயம் அது ஆக்சுவலாக. இது எப்படி அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் சிக்கு வாசம் அடிக்கும்பாங்க, கெட்டு போச்சும்பாங்க தேங்காய் எண்ணெய். அது எப்படின்னா அவங்க வந்து வருஷ கணக்காக வச்சுப்பாங்க. ஆறு மாதம் ஆறு மாதம் ஒரு ஒரு வருஷம் வேல்யூ, அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது. அது வரைக்கும் சிக்கு வாசமாக அடிக்காமல் கெட்டு போகாமல் அப்படியே இருக்குது. நம்ம வீட்டுக்கு வந்த உடனே பத்து நாளே கெட்டு போயிடும். அதுக்கு காரணம் என்ன? திறந்து திறந்து மூடுறதுனால. இது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த மாதிரி பனி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பனி பெய்யும்போது கண்டிப்பாக குழந்தைகளுக்கு குல்லா வாங்கி கொடுங்க, எங்கே இருந்தாலும். சரிங்களா? காதுக்குள்ளே ஓகு, தலைவலிக்கு, சளி பிடிக்கி எல்லாம் நான் அனுபவப்பட்டு தான் சொல்கிறேன். நான் நான் கிட்டத்தட்ட.